ஆயிரம் ஆயிரம் பல கோடி மக்கள், ஆயிரம் ஆயிரம் எண்ணம் அவர்கள், ஆயிரம் ஆயிரம் நிறைந்து இவர்கள், ஒன்றி பிழைக்கும் சக கோடி உயிர்கள். பாரதம் புகழ் பாடும் உள்ளங்கள், பாரதம் புகழ் பாடும் உள்ளங்கள். இன்றியென இல்லை ஏதும் தடைகள், விழித்த கரமாக இங்கு கண்கள், வேள்வி தீயென பரிசுத்தம் மனங்கள், வேள்வி தீயென பரிசுத்தம் மனங்கள். இக்கட்டென இல்லை சிறிதும் நொடிகள், அனைவருக்கும் இங்கு சமமாகவே உரிமைகள். வாழ்க வாழியவே இந்நாட்டு குடியரசு, வாழ்க வாழியவே இந்நாட்டு குடியரசு. பெருமிதம் பலவே மேலும் உரசு, ஏடுகள் போற்றி ஏந்தவே முரசு. இந்தியா தரும் இன்பங்களே பரிசு, இந்தியா தரும் இன்பங்களே பரிசு. சுவாசத்தில் கலந்தது பாரத மனசு, உதிரம் நுழைந்தது இங்குள்ள அரசு. இல்லாது இல்லை தெளிவின் கோல், வாராது ஏதும் இங்குள்ளதை போல், வாராது ஏதும் இங்குள்ளதை போல். நாட்டு பெயரால் ஆனது இத்தோல், நாட்டு துடிப்புடன் சேர்ந்தது இவ்வுயிர். இங்கு வாழவே பன்னூற்றாண்டின் இஷ்டம், இங்கு வாழவே பன்னூற்றாண்டின் இஷ்டம். இப்பாரத தாயிடம் இல்லை கஷ்டம், இப்பாரத தாயிடம் இல்லை கஷ்டம். குழந்தையாக தாங்கும் இந்நாட்டு வளம், குழந்தையாக தாங்கும் இந்நாட்டு வளம். உரக்கவே சொல்வோம் என் நாட்டு பலம், உரக்கவே சொல்வோம் என் நாட்டு பலம். கா குல சத்திரிய விஷ்ணு.